இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களால் நடத்தப்படும் மாணவ மாணவியருக்கான விடுதிகள் உரிய உரிமம் பெறவில்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் எச்சரித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இதில் மதுரை மாவட்டத்தில் உள்ள இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் மற்றும் கல்வி நிறுவனங்களால் நடத்தப்படும் மாணவ மாணவியருக்கான விடுதிகளானது தமிழ்நாடு மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான விடுதிகள் முறைப்படுத்தப்படுதல் சட்டம் இரண்டாயிரத்தி பதினான்கு கீழ் மாவட்ட ஆட்சியர் தலைவரிடம் உரிமம் பெறுவது கட்டாயமாகும். எனவே மதுரை மாவட்டத்தில் உரிமமின்றி செயல்படும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கல்வி கல்வி நிறுவனங்கள் மற்றும் அவர்களால் நடத்தப்படும் மாணவ மாணவியருக்கான விடுதிகளானது வருகின்ற ஜூலை மாதம் இறுதிக்குள் உரிமம் பெற்றிட விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. விண்ணப்பிக்க தவறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மீது இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அபராதமும் விதிக்கப்படும் என்று தற்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.